Hi friends, வாங்க நேரலைக்கு வந்தாச்சு, வாங்க பேசலாம். கார்டன் வந்துடுச்சு, மாடி தோட்டம். இப்போ மழை பெஞ்சு நல்லா இருக்குது மாடி தோட்டம், சூப்பராக இருக்குது, செழிப்பாக. நிறைய லெமன்லாம் வச்சுருக்காங்க. லெமன்லாம் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பெருசாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே இருக்குது. நிறைய பூவும் வச்சுருக்கு பாருங்கள், நிறைய பூவும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி சண்டே வேறு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டிலன்னு சொல்லுங்கள். நல்லா சாப்பிட்டு தூங்கியிருப்பீங்க, தூங்கி எழுந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கீரை போட்டிருந்தேன், இங்கே பாருங்கள், தன்னங்கீரை போட்டிருந்தேன். மழைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாஞ்சிருச்சு. இந்த இந்த தொட்டில் இருக்கிறதெல்லாம் மழைக்கு கொஞ்சம் சாஞ்சிருச்சு. மிச்சம் இருக்கிறதெல்லாம் வந்துட்டுருக்கு. இன்னும் ஒருத்தரை கூட காணுமே. ஆறு மணிக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன், போஸ்ட்டில் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி இருக்குங்க. இந்த செம்பருத்தியில் பூச்சி தாக்கல் வந்துச்சு பார்த்தீங்களா, மாவு பூச்சி. அதுக்கப்புறம் பாருங்கள், எறும்பு மாவு பூச்சி எல்லாமே போயிடுச்சு. நிறைய முட்டை வச்சிட்ருக்கு. நிறைய பூவும் வந்துருச்சு. பூவெல்லாம் பறிச்சாச்சு. மறுபடியும் முட்டை வச்சிருக்கு. இங்கே பாருங்கள், மறுபடியும் பூச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் நான் பார்க்குறேன். பாருங்கள், மறுபடியும் மூ மாவு பூச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் நான் பார்க்குறேன். இதை கட் பண்ணி போட்டுட்டு மறுபடியும் நம்ம ஆமாம் பூச்சி விரட்டி வந்து தெளிக்க ஆரம்பிக்கணும். ஒரு ரெண்டு இடத்துல வந்துருக்கு பாருங்கள். இதை கட் பண்ணி விடணும். ஒருத்தர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு சாட் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணி விட்டுருக்கோம். இது வந்து பூத்து முடிஞ்சது தான். இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இங்கே வந்து மாவு பூச்சி மறுபடியும் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது வரைக்கும் கட் பண்ணிடலாம். அப்புறம் இங்கே ஒன்று வந்துருக்கு பாருங்க, இங்கே ஒன்று மாவு பூச்சி, இங்கேயும் கட் பண்ணி விட்டுடலாம். கீழே வந்துருச்சு. இங்கேயும் இருக்குது. ஒன் லைக் வந்திருக்கு. Thank you. பேசியிருக்காங்க, நான் பார்க்கவே இல்லையே. அன்பு என்றைக்குமே அனாதை சிஸ்டர். ஹாய் ஹாய் சிஸ்டர், வாங்க, welcome sister. மேலே போய் சிஸ்டர் யாரோ இது பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? கமெண்ட் தான் சிஸ்டர், பார்க்க மறந்துட்டேன். யாரும் வரலன்னு பார்த்துட்டு இருந்தேன். நான் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? இன்றைக்கி நீங்கள் லைவுக்கு வருவீங்களா? Thank you sister, நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு சாட் பண்ணுங்கள். Thank you sister, first like பண்ணதுக்கு ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? நான்வெஜ் எடுத்தீங்களா? நீங்கள் இன்றைக்கி நீங்கள் எத்தனை மணிக்கு லைவ் வருவீங்க? எயிட் ஓ கிளாக் மேலே தானே வருவீங்க நீங்கள்? நான் இன்றைக்கி சீக்கிரமாகவே போட்டேன். ஏன்னா மாடி தோட்டத்தில் இதெல்லாம் காட்டணுன்றதுக்காக சீக்கிரமாக போட்டேன். இன்றைக்கி அதான் சிக்ஸ் ஓ கிளாக் தான் போட்டேன்.
நம்ம தோட்டத்து வெண்டைக்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நம்ம மாதுளம்பழம் செடிக்கு ஒரு நாலு பிஞ்சு மட்டும் மிஞ்சி இருந்துச்சு, எல்லாத்தையும் அணில் சாப்பிட்டு போயிடுச்சு. அதுக்கெல்லாம் வந்து இந்த கவர் போட்டிருக்கேன் பாருங்கள், அனு அலுமினிய கவர் போட்டிருக்கேன். இதை கடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு நாலு பிஞ்சு மட்டும் மிஞ்சிருக்கு. அலுமினிய கவர் கவர் போட்டாச்சு. செம்பருத்தி செடியில் மறுபடியும் மாவு பூச்சி வந்துருக்குது. நான் இன்றைக்கி தான் கவனிக்கிறேன் இதை. அதான் கட் பண்ணி போட்டேன் எல்லாத்தையும். ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் வந்துருந்துச்சு, கட் பண்ணியாச்சு. நீ இப்போ நாளைக்கே பூச்சி விரட்டி ஏதாவது தெளித்து விடணும். Three G collection three G solution தான் கொடுக்கணும் அதுக்கு. ஏன்னா ஒரே மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னா திருப்பி திருப்பி வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கணும். கீரை வந்துட்டுருக்கு. மாயன் கீரை பார்த்திங்கன்னா நல்லா பெரிய மரமாயிடுச்சு. எல்லாம் காரமணி வந்துட்டுருக்கு. ஒரு காரமணி நல்லா ஹைட்டாக ஆயிடுச்சு பாருங்கள், பெருசாகி கொடி பிடிச்சி போயிடுச்சு. நல்லா லாங் காரமணி இது. காய்க்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஆனால் பூச்சி வந்துருச்சு, அஸ்வினி பூச்சி வந்துருச்சு. இதுக்குமே த்ரீ ஜி கரை கரை கரைசல் தான் கொடுக்கணும், இல்லைன்னா இலை கரைசல் கொடுக்கணும். ரெண்டும் மாற்றி மாற்றி கொடுக்கணும் ரெண்டையுமே.
உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர். கமெண்ட் பாருங்கள் sister. Thank you sister, thank you. போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரு இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள். எங்கள் குரூப்பில் கொடுத்தாங்க ஒரு கட்டிங், கொண்டாந்து வச்சேன். இங்கே பாருங்கள், நிறைய படர்ந்துருச்சு. இதை நம்ம நம்ம இதில் வந்து மறுபடியும் அதை ஊண்டி வச்சோம்னா இதுலேருந்து ஒரு கிளை வரும். இங்கே பாருங்க, வண்டு ஒன்று இருக்கு. இதுதான் சப்போட்டா மரத்தில் மறுபடியும் பூ எடுத்துகிட்ருக்கு. இந்த ஒரு வெண்டைக்காய் தான் இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது. ரெண்டு வெண்டைக்காயும் இப்போ பெருசாகிட்டு இருக்கு. லைட்டாக பூ பூ வைக்க ஆரம்பிக்குது. அங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இப்போலாம் கத்திரிக்காயில் வந்து பூ இருக்க ஆரம்பிச்சிருச்சு. பிஞ்சு வச்சிருக்கோம். பாருங்கள், இந்த கத்திரிக்காயெலாம் பூ பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒருத்தர் பார்க்குறாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்கு பாருங்க. உள்ளே உள்ளேயும் இருக்குது நிறைய வெண்டைக்காய் இருக்குது. இந்த அவரைக்காய் கொடி வந்து இந்த மாதிரி கிளை தொங்கிட்டே இருப்பாங்க. நல்லா அடர்த்தியாக இருக்குது. இது வந்து வெயிலை வந்து ஃபுல்லாக மறைச்சிருச்சுங்க. அந்த தான் அங்கே வந்து வளர்த்தி இல்லாமல் இருக்குது. கொத்தவரங்காய் எல்லாமே இருக்காங்க. இதெல்லாம் எடுத்து கட் கட்டி விடணும். கட்டி விட்டும் கீழே கீழே விழுது. மறுபடியும் கட் கட்டி விடணும். கோவக்காய் பாருங்க, பூ வைக்கிது கோவக்காங்கங்க. ஆனால் வந்து சீசன் முடிய போகுது. கோவக்காயில் வந்து சீசன் முடிய போகுது. அதனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இன்றைக்கி.
இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இது இதுவுமே க்ரீன் கலர் கத்திரிக்காய் பூ வச்சுருக்கு பாருங்கள். இங்கே ஒரு பப்பாளி மரம் வந்து அதே போட்டு வளர்ந்தது வச்சுருக்கேன். ஃப்ரூட்டு பிரண்டை இருக்குது, கொடியேறிட்டு இருக்குது. மாதுளம்பழத்தையும் நல்லா கவர் போட்டாச்சு. அணில் வந்து ரொம்ப கடிச்சிக்கிட்டே இருக்குன்னு அலுமினிய கவர் போட்டிருக்கோம். கடிக்காதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். கிச்சன் வேஸ்ட் எடுத்து வந்து வச்சுருக்கேன் செடிங்களுக்கு வைக்கிறதுக்காக. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேப்பங்கிழங்கு இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு போட்டிருந்தேன், நல்லா முளைச்சி வந்துட்டுருக்கு. மழை ஓவராக வந்துச்சுன்னா முளை உருளைக்கிழங்கு வந்து முளைச்சி வராது. மழை அதிகமாக வர டைமில் வந்து நம்ம மேலே வந்து ஒரு கவர் ஏதாவது போட்டு கவர் பண்ணிடணும், இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து அழுகி போயிடும். இது வந்து சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய இலைங்க. ஒரு பதினஞ்சு கே பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய இலைன்னு. சேப்பங்கிழங்கு எவ்வளோ பெரிய இலையாக இருக்கும். இதில் ஒரு சாப்பாடே போட்டு சாப்பிடலாம், அவ்வளோ பெருசாக இருக்குது. மூணு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் போட்டு போட்டு கொடுத்துருக்கேன். மண்கலவை போட்டிருக்கேன். பழைய மண்ணை எப்படி புதுப்பிக்கிறது எல்லாமே போட்டிருக்கேன். குக்கிங் சேனல் குக்கிங் வீடியோவும் இருக்குது பாருங்கள். பிரியாணி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிரியாணிலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். சந்தன கலர் செம்பருத்தி பூ வந்து இப்போ வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே இங்கே ரெண்டு பூ பூத்துச்சு, இப்போ வந்து மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுலேயுமே அந்த மாவு பூச்சி தாக்குதல் இருந்துச்சு, கிளியர் பண்ணியாச்சு.
இப்போ மழைக்கு வந்து நல்லா தள தளன்னு வந்துட்டுருக்கு பாருங்க கீரை. தான் வாழை மரம்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இனிமேல் தான் வைக்கணும். அதுக்கு ட்ரம் வாங்கி வச்சுருக்கோம். இப்போ தான் மண்ணெலாம் ரெடி பண்ணி வைக்கணும். இந்த இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. வெண்டைக்காய் பூ எல்லோ கலரில் இருக்கு. நான் அங்கங்கே ஆலிவேரா வச்சுருப்பேன், வேர்ப்புழு வராமல் இருக்கிறதுக்காக. அங்கங்கே அந்த செடிக்கு ஒவ்வொரு செடிக்கு இடையில வந்து நம்ம இந்த மாதிரி ஆலிவேரா வைக்கலாம். ஒரு சின்ன ஒரு கட்டிங் எடுத்து நம்ம வச்சாவே ஆலிவேரா சூப்பராக வந்துடும். இருக்குதுங்களா? இதோட கட்டிங்ஸ் வந்து ஒன்று எடுத்து ஒரு கட்டிங் பண்ணி எடுத்து நம்ம ஒரு செடி வைக்கிறோம்னு வைங்க, ஒரு வெண்டைக்காய் செடியோ கத்திரிக்காய் செடியோ வைக்கிறோம்னா அதுக்கு பக்கத்தில் இடையில வந்து வைக்கலாம். ஆலிவேரா எடுத்து நம்ம இது பண்ணி வைக்கும்போது வேர்ப்புழு தாக்கல் இல்லாமல் நல்லா செடிகள் வந்து நல்லா பூச்சி தாக்கல் இல்லாமல் நல்லா வரும். இருட்டிருச்சு இல்லைன்னா வெத்தலைவள்ளி கிழங்கும் மேலே கொடி ஏறிடுச்சு. அதை காட்டலான்னு பார்த்தேன். பாருங்கள், வெத்தலை கிழங்கு கொடி மேலே ஏறி இருக்கு நல்லா. இங்கெல்லாம் அவரைக்காய் ஏறி கொடி ஏறி நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பர்பிள் கலர் அவரைக்காய். அங்கே பார்த்தீங்கன்னா மதுரை மல்லி நல்லா இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் சீசன் நினைக்கிறேன் மதுரை மல்லிக்கு மட்டும். இவ்வளோ நாள் பூக்கள் இப்போ தான் பூக்குது. மற்றபடி இந்த குண்டு மல்லிலாம் பூக்க ஆர பூத்து இப்போ மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பூத்து அதோட சீசனுமே முடிய போகுது. இது வந்து அடுக்கு மல்லி, அடுக்கு மல்லியும் பூத்து சீசன்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி விட்டுருக்கேன். மறுபடியும் பூக்குமா என்னன்னு தெரியல. இது வெள்ளை கலர் கரிசலாங்கண்ணின்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேங்க. பார்த்தீங்கன்னா இது மஞ்சள் கலர், மஞ்சள் கலரில் பூ வைக்கிது. செம்பருத்தி இருக்குது, இருட்டில் ஒன்றும் தெரியாது. பன்னீர் ரோஸ்லாம் இருக்குது இந்த சைடு.
ஒரு ரெண்டு பேர் பார்க்குறீங்க, லைக் கொடுங்க. லைக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு பிஞ்சு வந்துருக்கு. ஏற்கனவே ஒன்று நல்லா பெருசாக ஹார்வெஸ்ட் பண்ணேன், வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். மல்பெரி வெண்டைக்காய் எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணேன். இப்போ தான் போட்டேன் அந்த வீடியோ கூட. இப்போ அதுக்கு அடுத்து பாருங்கள், அது ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் ரெண்டு வெண்டைக்காய் பெருசாக இருக்குது. ஒன்று நல்லா பெருசாகிடுச்சு, இன்னொன்று கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இன்னும் நிறைய பிஞ்சு வச்சுருக்குதாங்க. வெண்டைக்காயோட பேர் தான் தெரியல, நல்லா பெரிய சைஸில் வருது. கிச்சன் வேஸ்ட் எடுத்து வந்திருக்கேன் செடிங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு. இந்த கொய்யா இலை எல்லாமே இருக்குங்க. எப்போவுமே நாங்கள் காலையில் வந்து கொய்யா இலை, அப்புறம் ஆவாரம் பூ இந்த மாதிரி டீ போட்டு குடிக்கிறோம். டீ காஃபிலாம் காலையில் விட்டாச்சு.
இது எல்லாமே அப்படியே சேர்ந்து மங்கிரும் இலையெல்லாம். இந்த கழனி தண்ணி இருக்குது, வடித்த தண்ணி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கழனி தண்ணீர், வடித்த தண்ணி, காய்கறி காய்கறி கழுவுன தண்ணி, அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து வச்சுருக்கேன். நல்லா புளிச்ச வாடை வருதுங்க. இது ஒரு ஏழு நாள் நல்லா புளிச்சிருச்சு. இப்போ நம்ம செடிங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா சூப்பராக நிறைய பூ இருக்கும். மாதுளை மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்குது. சத்து பத்தாமல் கொட்டிக்கிட்டே இருக்குது. நிறைய காய்ச்சது எல்லாமே அணில் சாப்பிட்டதுனால அப்புறம் மறுபடியும் பிஞ்சு எடுத்துகிட்டே இருக்குது. அது கொஞ்சம் ஊற்றலாம். அப்புறம் இந்த செம்பருத்தி கொஞ்சம் ஊற்றலாம். இலை மேலே கூட நல்லா தெளிச்சு விடலாம், மாவு பூச்சி வராமல் இருக்கும்.
இவ்வளோ வாங்க, இன்றைக்கி ஊற்றியாச்சு எல்லா தண்ணியும் இதோட. அதுக்கப்புறம் இது வந்து காய்கறி குப்பை எடுத்துட்டுருக்கேன், இதையும் போடணும். நல்லா கத்திரிக்காய் செடிக்கு கொஞ்சம் போட்டு விட போகிறேன். இன்னும் பார்த்தா பூ எடுத்துருக்கு, போட்டோம்னா காய்க்க ஆரம்பிச்சிடும். காய் நல்லா பெருசாக தெரிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வந்து இதோட லைவை முடிச்சுக்கிறேன். யாரையும் காணும், இன்னைக்கு கொஞ்சம் பேர் தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.